வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. M8 சாத்தாங்காடு காவல் ஆய்வாளர் இன்று பணிமாறுதல் சென்றார். அவரை பொதுமக்கள் அன்பாக பேசி வழியனுப்பிய சம்பவம் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. திருவொற்றியூர் பகுதிக்கு உட்பட்ட சாத்தாங்காடு பகுதியில் கடந்த 10 மாதங்களாக பணிபுரிந்து வந்தவர் ராஜு ஆய்வாளர். இன்று பணிமாறுதல் சென்ற நிலையில் அந்த தகவல் அறிந்த பொதுமக்கள் சாத்தாங்காடு காவல் நிலையத்தில் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தி மாலை அணிவித்தனர். மேலும் அவருக்கு சந்தன மாலை அணிவித்து ஏராளமான பொதுமக்கள் மாலை அணிவித்தனர். சாத்தாங்காடு ஆய்வாளர் ராஜு பொதுமக்களுக்கு பிரியாணி ஏற்பாடு செய்திருந்தார்.